வணக்கம் நண்பர்களே. இன்றைய போதனை உங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு உண்மையை சொல்லப் போகிறது. அன்பே அனைத்து உயிர்களின் உரிமை. நாம் மட்டுமல்ல, எல்லா உயிர்களும் துக்கம் உணர்கின்றன. அவற்றை வெறுக்க வேண்டாம். ஒரு யானை, ஒரு பூனை, ஒரு பறவை எல்லாம் நம் சகோதரர்கள். கருணை உள்ளவனுக்கே உண்மையான தெய்வம் இருக்கும். அன்பின் மொழி எல்லோருக்கும் புரியும். ஒரு சிறுவன் தன் மனதில் அன்பை வளர்த்தான். அவன் வாழ்க்கை மகிழ்ச்சியோடு நிறைந்தது. புத்தர் கூறினார், அன்பு என்பது மனிதனை உயர்த்தும் சக்தி என்று. பிற உயிர்களிடமும் கூட கருணை வேண்டும். அன்பின் மூலமாக மனதின் சோகமும் சிரமங்களும் சிதறிவிடும். உலகத்தையும் மனிதர்களையும் அன்புடன் அணுகுவோம். அன்பே நம் மனதை ஆற்றலாக்கும் அதிசய சக்தி. புத்தரின் போதனைகள் அனைத்தும் எல்லோருக்கும் புரியும் வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை வெளிப்படுத்தும் போதனைகளே. இதை வளர்த்து வாழ்ந்தால் நம் வாழ்க்கை நிறைவானதும் மகிழ்ச்சியானதும் ஆகும். நன்றி நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த போதனையில்.